ஒரே நிமிஷத்தில் உங்கள் காது ஓட்டையை சின்னது பண்ணி எவ்வளோ பெரிய கம்மல்னாலும் போட்டு அழகு பார்க்கணுமா? அப்போ நான் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லேடிஸ்க்கு ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது தேவைப்படும். லேடிஸ் நம்மளோட காதில் பெரிய பெரிய கம்மல் போடும்போது காது ஓட்டை பெருசாகி நாளடைவில் இது போல் கிழிஞ்சு போயிடுங்க. இதை நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் தான் ஸ்டிச்சஸ் போட்டு சரி பண்ணணும். அப்படியே சரி பண்ணாலும் பெரிய பெரிய கம்மல் அதில் கொஞ்ச நாளைக்கு போடவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி பெரிய காது ஓட்டையை சின்னது பண்ண வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் வச்சு சூப்பராக சரி பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட காது ஓட்டை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கம்மல்னாலும் போடலாம். இனி காது ஓட்டை கிழிஞ்சு தொங்கவே தொங்காது. அது எப்படின்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டேப்லெட் எடுத்திருக்கேன். இந்த டேப்லெட் என்னென்னா நமக்கு உடல் வலி, ஜுரம்லாம் வந்தால் போடக்கூடிய ஒரு பேராசிட்டமால் மாத்திரை. இந்த மாத்திரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நமக்கு தேவை ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் பகுதி வரைக்கும் நல்லா சூடாக இருக்கிற சுடு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே போகிறா போல் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சின்ன பவுலாக இருந்தால் போதும். அந்த பவுலை இந்த சுடு தண்ணியில் வச்சுடுங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற வாசலின் எடுத்துக்கலாம். இந்த வாசலின்கிற பெட்ரோலியம் ஜெல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வீடியோவில் கம்மியாக தாங்க தெரியுது, ஆனால் பாட்டில் இருக்க எல்லாத்தையுமே நான் இதில் நல்லா வலித்து எடுத்துட்டேங்க. நான் எதுக்காக இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த வாசலினை சூடு பண்ணுறேன்னா, வாசலின் நல்லா உருகி வரணுங்க. அப்போது தான் நம்ம இதில் ஒரு சில பொருட்கள் போடும்போது அது நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து கிடைக்கும். அதுக்காக தான் இது போல் சுடு தண்ணியில் வாசலின் போட்டிருக்கோம். நல்லா வாசலின் உருகின பிறகு இதில் ஆமணக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவு நீங்கள் வாசலின் எடுத்தீங்களோ அதே அளவில் தான் எல்லா பொருட்களும் சேர்க்கணும். வாசலின், இந்த கேஸ்டர் ஆயில், இது எல்லாமே நம்ம ஸ்கின்னை டைட்னிங் பண்ணுறதுக்கும் அந்த காது ஓட்டையாக ஃபில் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்தது சேர்க்குறது மைதா தாங்க. ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். இந்த மைதா அந்த காது ஓட்டையை இறுக ஒட்டி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு பைண்டிங் ஏஜென்ட் போல் வேலை செய்யும். இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மாத்திரை தூளையும் சேர்த்துக்கலாம்.
இது ஸ்கின்னை டைட் பண்ணுறதுக்கும் இந்த ப்ராசஸ் ரொம்ப குயிக்காக ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
பிறகு இதை வெளியில் எடுத்துடலாங்க. வெளியில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா செட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால இது செட் ஆகிறதுக்குள்ள ஒரு ஏர்டைட்டான சுத்தமான ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இது போல் போட்டு வச்சுட்டு இதை நீங்கள் வெளியிலேயே கூட வச்சு பயன்படுத்தலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்ல ஒரு திக்கான க்ரீம் பதத்துக்கு வந்துடும். இது க்ரீம் பதத்துக்கு வந்த பிறகு யூஸ் பண்ணணும். இந்த பேஸ்ட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது நீங்கள் உங்கள் காது ஓட்டையில் அப்ளை பண்ணணும். இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்போ அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். இதை நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி காதை வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா காது ஓட்டையெல்லாம் வாஷ் பண்ணி லேசாக கோகோனட் ஆயிலில் மசாஜ் கொடுத்துடுங்க. மசாஜ் கொடுத்த பிறகு ரெடி பண்ண இந்த பேஸ்ட்டை உங்களோட காது ஓட்டையோட முன் சைடு பின் சைடு அப்ளை பண்ணுங்கள். இதன் பிறகு நீங்கள் எப்பயும் போல் தூங்க போகலாம். இந்த மாதிரி செய்யும்போது காதில் கம்மல் போட்டிருக்க கூடாது. தொடர்ந்து ஒரு 10 நாள் நைட்டில் இதை செய்யுங்க. செய்யும் போதெல்லாம் கம்மல் போடாமல் இருங்க. அதே போல் ஃப்ரீ டைம்லேயும் உங்கள் கம்மல்களை கழட்டி வச்சுட்டு காது ஓட்டையை இது போல் ஃப்ரீயாக விடணும். இது போல் செய்யும்போது பெரிய காது ஓட்டையும் சின்னதாக சுருங்க ஆரம்பிக்கும்.
எவ்வளோ
நைட் டைமில் செய்யுங்க, காதில் கம்மல் போடாமல் செய்யுங்க. தொடர்ந்து ஒரு 10 நாள் செய்யும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்கும்.
அடுத்து உங்களுக்கு பெரிய கம்மல் காதில் போட ஆசையாக இருக்குது, ஆனால் வெயிட்டான கம்மல் போட்டால் காது வலிக்குது, காது ஓட்டை கிழிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயம் செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கம்மல் போட்டாலும் காது இழுக்கவே இழுக்காது, காது ஓட்டையும் பெருசாகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. நம்ம நெத்தியில் வைக்கிற பொட்டு போதுங்க. அந்த பொட்டோட நடுவில் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. பின்னாடி இருக்கிற வெள்ளை கவர் பேப்பரை கிழிச்சிட்டு இது போல் கம்மலை காதில் மாட்டிடணும். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல கம்மலை காது உள்ள வச்சிடுங்க. அதன் பிறகு பொட்டை திருகாணி போடுறதுக்கு முன்னாடி நம்ம காதில் இருக்க கம்மலில் மாட்டணும். அந்த பொட்டோட பசைப்பகுதி காதில் ஒட்டுற மாதிரி வச்சு இது போல் செட் பண்ணிவிடுங்க. இதன் பிறகு திருகாணியை மாட்டிடுங்க. இது போல் செய்யும்போது கம்மல் பொட்டோட சப்போர்ட்டில் இருக்கும், காதை எந்த விதத்துலையும் இழுக்காது. இதனால காது ஓட்டை கீழ்ப்பக்கமாக அதிகம் இழுக்காதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க கம்மல் பொட்டோட சப்போர்ட்டில் இருக்கும். பெரிய கம்மல் போட்டிருக்கிறதுனால ரொம்ப வெயிட்டாகவும் நமக்கு ஃபீல் ஆகாது.
இல்லைம்மா கிழிஞ்சி தொங்குற அந்த ஓட்டையும் வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது. அந்தளவு இது அழகாக கவர் பண்ணிடும்.
எப்போல்லாம் பெரிய கம்மல் போடுறீங்களோ அப்போல்லாம் ஒரு பொட்டை இது போல் யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.